டாக்டர் கோமதி அவர்களை வாழ்த்துறை வழங்க அன்புடன் நினைக்கிறோம் என்னோட கண்ணு என்னோட நேரம் அதை பார்க்காதீங்க பாருங்க தேவையானதை பாருங்க நாங்க ஒவ்வொரு லேயரா ஒன் டு ஒன் ஒன் டு ஒன் ஒவ்வொரு வீடுகளிலும் போய் ஒவ்வொரு லேயரா பிரிச்சு பிரிச்சு காமிச்சு இன்னைக்கு ஐந்து லட்சம் பெண்களின் கர்ப்பப்பையை காப்பாற்றி விட்டோம் கர்ப்பப்பை என்பது என்னோட உரிமை நான் பிறக்கும் போது கர்ப்பப்பையோடு தான் பிறந்தேன் கருவாய் வேண்டும் தாயே எனக்கு கருவறை வேண்டும் நான் கல்லறை போகும் வரை என் கருவறை வேண்டும் என் குலத்தை காப்பதற்கு என் குழந்தை எனக்கு இயற்கையாக பிறக்க வேண்டும் நான் செயற்கை கருத்தருப்பு மையத்திற்கு போக கூடாது அந்த இதை போய் சொல்லி கொடுத்துருக்கோம் பிசிஓடி நீர் கட்டி வெள்ளைப்படுதல் ஓவர்ஃப்ளோ இச்சிங் இரிடேஷன் இதை பேசுவதற்கு என்ன தயக்கம் ரெண்டு தொடையும் புண்ணாகிறது நான் ஆறாம் வகுப்பு படிக்கிற குழந்தை என்கிட்ட வந்து கதறிட்டு கேட்குது என்னால் நடக்க முடியல மூணு பேண்டை ஒட்டி வச்சுக்கிட்டு வரேன் ஸ்கூலுக்கு சாய்ந்தரம் போய் தான் மாத்தறேன் ரெண்டு தொடையும் புண்ணாகுது க்ரீன் தொடவரேன் தேங்காய் என்ன தொடகிறேன்னு சொல்லுது வேண்டாம் பிளாஸ்டிக் நாப்கினை தூக்கி எறி மண் பயனுற வேண்டும் சொற்போர் புரியலாம் நான் செயல்போர் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று செயல்போர் என்னை அறிமுகப்படுத்தி வரும் செயல் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அசைந்து இசைந்து கொடுத்துக் கொண்டிருக்கிறது செயல் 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 செய்து கொண்டிருந்தார் இந்த வானம் நீ வானத்துக்கு போக வேண்டாம் பெண்ணே உன் காலுக்கடியில் வானம் வசப்படும் அதற்கு நான் தான் சாட்சி பத்தாம் வகுப்பு தமிழ் மீடியம் தான் படித்திருக்கிறேன் இரண்டு டாக்டர் பட்டம் திருமூலரை மூன்று ஆண்டுகள் படித்தேன் புல்லாங்குழலை அடுப்புதும் பெண்களாக இருந்த பெண்களுக்கு ஏழு துளைகள் போட்டேன் மூலாதாரம் மணிப்பூரகம் அனாகதம் விசுத்தி ஆங்கம் என்று தியான வகுப்பை இலவசமாக சொல்லிக் கொடுத்தேன் ஒவ்வொரு வீட்டு புல்லாங்குழலும் அடுப்பும் கொண்டிருக்கிறது இசைந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு பெண்ணின் கற்பப்பையை காப்பாற்றி கொண்டிருக்கிறது தன்மானமாக வாழ்கிறாள் சுய கௌரவமாக வாழ்கிறாள் என்ன செஞ்சா ஒவ்வொரு லேயரா பிரிச்சு காமிச்சா நீ இதை பண்ணாத அதுக்கு பதிலாக சொன்னா இப்படி நான் ஒவ்வொரு மேடைகளிலும் கத்திக் கொண்டும் கதறி கொண்டும் இருந்தேன் ஒரு நபர் அப்படி உட்கார்ந்து கேட்டார் ஒரு அரங்கத்துல கொரோனா வாரத்துக்கு முன்னாடி அவர் போய் சொன்னார் ஒரு அம்மா கத்துது ஏதோ சானிட்டரி நாப்கின் பத்தி பேசுது மாதவிடாயை பத்தி பிளாஸ்டிக் இருக்காமா அதுல குளோரின் இருக்காமா டாக்ஸிக் இருக்கா அதை யூஸ் பண்ணா கேன்சர் குழந்தை குழந்தைங்க ஆயிரம் சொல்லி பேசுறாங்க இதை பத்தி அவங்கள வர சொல்லட்டுமா நீங்க கேட்குறீங்களான்னு கேட்டுருக்காரு ஃபர்ஸ்ட் அந்த நாப்கின் அனுப்ப சொல்ல பார்க்கலாம் அது பேசுறதெல்லாம் உண்மைதானா என்று அந்த நாப்கின் அவர்கள் அனுப்பப்பட்டது ஆறு மாதம் தொடர்ந்து அவர்கள் பயன்படுத்தினார்கள் என்னை அதுக்கப்புறம் வர சொல்லி என்னை வாரி கட்டி அணைத்துக் கொண்டார்கள் அருமையான ஒரு பொருளை இந்தியாவிற்கு நீங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அனைத்துக் கொண்டு என்னோடு இணைந்து இன்று லேடி லேடி சூப்பர் ஸ்டார் சொல்லக்கூடாது சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான் அது என்ன லேடி சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டாராக நயன்தாரா மேடம் எங்களோடு இணைந்து பயணிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கும் அம்மா அவர்களுக்கும் பாரதி பாஸ்கரம் அவர்களுக்கும் மேடை வீச்சுக்கும் அனைவருக்கும் மேயர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் சே சேகர்பாபு அவர் அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்